Hi, welcome to Varahi Illam vloger. நம்ம இன்றைக்கி சேனலில் நான் செவ்வாய்க்கிழமை செஞ்ச பூஜைகளை தான் பார்க்க போகிறீங்க. அதுலேயும் இன்றைக்கி முக்கியமாக உங்களுக்கு முதல்லயே ஒன்று காட்டியிருப்பேன். அது என்னான்னு நிறைய பேருக்கு கேட்டிருப்பீங்க, மனசில் தோணியிருக்கும் நேரம். அது வந்து கல்லுப்பு. காரணம், கல்லுப்பு ஏன் நிலைவாசலில் வைக்க சொல்லி உங்களுக்கு காட்டியிருக்கேன்னா, கல்லுப்பு நிலைவாசலில் வைக்கிறப்ப கல்லுப்புனால் நம்ம வீட்டுக்கு வர தீய சக்திகள் வந்து வீட்டுக்கு உள்ளே வராது. அதனால் கந்திஷ்டிகளும் வீட்டுக்குள்ளே வராது. எது வரணும்னா இருந்தாலும் வாசப்படிக்கு வழியாக தான் வரும். தீய சக்திகளோ நல்ல சக்திகளோ, நல்ல சக்திகளை வந்து வீட்டுக்குள்ளே விட்டுட்டு தீய சக்திக்குள்ளே தன்னுள்ள இழுத்து வச்சிரும். அதுவும் இல்லாமல் தீய சக்தி வந்து கல்லுப்பை பார்த்தாலே பயந்து ஓடும். அதனால தான் வீட்டு வாசப்படியில் கல்லுப்பு நிறச்சி வைங்க. கல்லுப்பு வாங்குகிற அளவுக்கு ஏழைகளாலும் கூட கல்லுப்பு வாங்க முடியும். நான் ஒன்றும் உங்கள்கிட்ட ஆடம்பரமான பொருள்களை வாங்கி வைங்கன்னு சொல்லலை. எளிமையாக எல்லாருனாலையும் வாங்க முடிகிற கல்லுப்பை வாங்கி வைங்க. எப்பயும் போல் இன்றைக்கி வந்து இந்த கல்லுப்பை பற்றி பேசினேன். எப்பயும் போல் நம்ம செய்கிற வேலை தான் அங்கே செஞ்சுருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சள்லாம் பூசி. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் குலை பகவாலின்னு சொல்கிற பிரம்ம கமல பூ வந்து பூத்திருந்துச்சு. அந்த பூவோட ஒரு கிளிப்ஸும் நான் அதில் கொடுத்துருப்பேன். அப்புறம் மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்சோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கனகதார ஸ்தோத்திரம் படித்து பூஜை செஞ்சேன். அந்த பூஜை வீடியோலாம் கொடுத்துருப்பேன். அந்த பூ மலர்ந்தப்ப தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி பூஜை செஞ்சுக்கிட்டேன். அவ்வளோவும் அந்த பூக்கிட்ட வந்து நான் வந்து ஷார்ட்ஸே கொடுத்துருப்பேன். பார்க்காதவங்க இந்த ஷார்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன், போய் பாருங்கள். அந்த பூவோட மகிமைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் வீட்டில் இப்போ தொடர்ந்து 48 நாள் வேல்மாறல் பாராயணம் நடந்துக்கிட்டு இருக்குது. இரண்டாவது நாள் 2 நாள் பூஜை நடந்துருச்சு. வேல்மாறல் பாராயணம் பண்ணி வேலுக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு. அந்த கிளிப்ஸாக இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அபிஷேக கிளிப்ஸ் நான் போடலை. முருகனை ஷார்ட்ஸில் எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி உங்கள்கிட்டயும் காட்டிக்கிட்டேன். நல்லா பார்த்து முருக தரிசனம் பெற்று நல்லா இன்றைக்கி நாள் வந்து உங்களுக்கு நல்லா போகணுன்னு முருகன்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லாவே இருப்போம், சந்தோஷமாக இருப்போம் அப்படி சொல்லி நான் பகவானை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எனக்கும் ஒரு ஊக்கம் கிடச்ச மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, அப்போ தான் என்னால் உங்களோட இது வந்து புரிஞ்சிக்க முடியும். இது கொடுத்தா பிடிக்குது, இது கொடுத்தா பிடிக்க முடியலன்னு. மறக்காமல் வீடியோ யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு காட்டுது நிறையா பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. நன்றி.